இல்லை. இயேசு ராஜா நாமம் இல்லாமல் ரட்சிப்பும் இல்லை. நம்ம இயேசு ராஜா நாமம் இல்லாமல் ரட்சிப்பும் இல்லை. பாவ மன்னிப்பின் நிச்சயத்தை பெற்றுக் கொள்ள வேண்டும். பரலோகத்தில் ஓரிடம் நீ பெற வேண்டும். பாவ மன்னிப்பின் நிச்சயத்தை பெற்றுக் கொள்ள வேண்டும். பரலோகத்தில் ஓரிடம் நீ பெற வேண்டும். வருத்தப்பட்டு பாரங்கள் சுமக்கின்ற மகனே, வருத்தப்பட்டு பாரங்கள் சுமக்கின்ற மகளே, நீ வருவாயா இயேசு இன்று வாழ்வு தந்திடுவார். நீ வருவாயா இயேசு இன்று வாழ்வு தந்திடுவார். பிரதர், பையா, இயேசு ஆப்கா பியார் கர்த்தா ஹை பையா. இயேசு உங்களை நேசிக்கிறார். மகனே, மகளே, அப்பா, தந்தையே, தந்தையே, அண்ணாவே, இயேசு உங்களை நேசிக்கிறார். இயேசுவை விசுவாசியுங்கள். அவர் ஒருவரே இரட்சகர். கடைசி காலத்திலே நாம் இருக்கிறோம். இதோ சீக்கிரமாய் வரப்போகிறேன் என்று இயேசு சொல்லுகிறார். உங்கள் பாவங்களை மன்னிக்கிற தெய்வம் தான் இயேசு. உன்னை பரிசுத்தப்படுத்துகிற தெய்வம் தான் இயேசு. மனம் திரும்புங்கள், பரலோக ராஜ்யம் சமீபமாய் இருக்கிறது. மனம் திரும்பி இயேசு கிறிஸ்துவை நீங்கள் ஏற்றுக்கொண்டால் நிச்சயமாக பரலோகத்துக்கு செல்லப்படுவீர்கள். நீங்க நரகத்துக்குள்ளாக போய் கொண்டிருக்கிற பிள்ளைகளா இல்லாதபடி தேவன் உங்களை தடுத்து நிறுத்தி, பாவம்னா என்ன, நான் என்ன பெரிய பாவியா என்று கேள்வி கேட்கிறவர்கள் எல்லாருமே பாவம் தான். நாம் எல்லாம் பாவம் செய்து ஏகமாய் கெட்டு போனோம். இந்த பூமியிலே எவ்வளவோ பாவங்கள் நிறைந்து கொண்டே இருக்கிறது. முதல் பாவம் இச்சையினாலே நிறைந்து கொண்டிருக்கிறது. வேதத்திலே வசனம் இருக்கிறது, ஒரு ஸ்திரியை இச்சையை பார்க்கிற எவனும் அவளோட விபச்சாரம் செய்ததாயிற்று என்று வேதத்திலே வசனம் இருக்கிறது. உன் கண் உனக்கு இடறல் உண்டாக்கினால் அதை பிடுங்கி தரித்து போடு என்று ஆண்டவர் சொல்லுகிறார். நீ முழுவதுமாய் இரண்டு கண் உள்ளவனாய் நரகத்துக்குள்ளாய் இல்லாத பார்க்கலும் நீ பரலோகத்துக்குள்ளே ஒரே கண் உடையதாய் போவது நலமாய் உனக்கு இருக்கும் என்று இயேசு சொல்லுகிறார். உன்னுடைய வலது கை உன்னை பாவம் செய்ய தூண்டினால் அதை தரித்து போடு, அதை வெட்டி போடு என்று இயேசு சொல்லுகிறார். உன்னுடைய கால்கள் உன்னை பாவம் செய்ய தூண்டினால் அதை வெட்டி போடு என்று இயேசு சொல்லுகிறார். ஏனென்றால் உனக்கு ஒன்று தெரியுமா? நீ ஒரு ரெண்டு கால் உடையவனாய் நரகத்துக்குள்ளாய் போவதை பார்க்கிலும் ஒரு கால் உடையவனாய் நீ பரலோகத்துக்குள்ளாய் போவது உனக்கு நலம் என்று இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார். நானே வழியும் சத்தியமும் ஜீவனுமாய் இருக்கிறேன், என்னை அல்லாமல் ஒருவனும் பிதாவிடத்திலே வரான் என்று இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார். இயேசு கிறிஸ்துவை விசுவாசியுங்கள், அப்பொழுது நீங்களும் உங்கள் வீட்டாரும் ரட்சிக்கப்படுவீர்கள். அவர் ஒருவரே மெய்யான தேவன், நம்ம பாவங்களை ரட்சிக்கிற தேவன், உங்கள் பாவங்களை உங்களை விட்டு விலக்குகிற தேவன், உன்னை பரிசுத்தப்படுத்துகிற தேவன். வேதத்திலே ஒரு மனுஷன், பாவியான மனுஷன் வாழ்ந்து கொண்டிருந்தான். அவன் அநேக ஆஸ்தி உடையவனாய் இருந்தான். அவன் பெரிய பணக்காரர், உங்களுக்கு தெரியுமா? அவனுடைய பணம், ஆனால் அவனை பரலோகத்துக்கு கொண்டு போக செல்லவில்லை. அவனுடைய பணம் எல்லாம் அவனுக்கு நிம்மதி கொடுக்கவில்லை. அவன் பேர் சகேயு. அந்த வழியாக இயேசு போய் கொண்டிருக்கும் பொழுது அப்பொழுது காட்டத்தி மரத்திலே அந்த சகேயு என்கிற மனுஷன் ஏறி இயேசு எப்படிப்பட்டவரோ என்று பார்க்க அந்த மரத்திலே ஏறி உட்கார்ந்தான். நின்று எட்டி எட்டி பார்த்தான். இயேசு அந்த வழியாய் போகும் பொழுது, சகேயுவே நீ இறங்கி வா, இன்று உன் வீட்டுக்கு நான் வர வேண்டும் என்று சொல்லி சகேயுவை அழைத்துக் கொண்டு அவருடைய வீட்டுக்கு இயேசு கிறிஸ்து போனார். அப்பொழுது சகேயுடைய வீட்டுக்கு இயேசு கிறிஸ்து போகும் பொழுது இயேசு கிறிஸ்துவை பார்த்த உடனே அவருடைய கால் அந்த வீட்டுக்குள்ளாக பட்ட உடனே அவன் ரட்சிக்கப்பட்டான். அப்பொழுது அவனுக்குள்ளாக இருந்த அந்த பாவ எண்ணங்கள், அந்த பண ஆசை, நான் பணக்காரனாக ஆக வேண்டும் என்ற ஆசை, பணம் அவசியம்தான், ஆனால் பணமே வாழ்க்கை கிடையாது. நம் பணம் ஆசை உள்ளவர்களாய் ஏகமாய் கெட்டு போகிறோம். பணம் ஆசை எல்லா தீமைக்கும் வேறாய் இருக்கிறது. உனக்கு ஒரு உடல்நிலை சரியில்லை என்றால் உனக்கு பணம் தேவைதான். பணம் என்றால், பணம் இல்லை என்றால் வாழ்க்கையே இல்லை என்று உன்னை தவறாக நடத்தி கொண்டிருக்கிறார்களா? நல்லா கேள் மகனே மகளே, பணம் மட்டும் உனக்கு வாழ்க்கை கிடையாது. இயேசு கிறிஸ்துவை நேசித்தால், நல்லா கேள், 30 கிட்டத்தட்ட 20 years, 20 வருஷம் கிட்டத்தட்ட எந்த ஒரு ஹாஸ்பிட்டலுக்கு போகாம, ஒரு தலைவலி வந்தாலும் வயிற்று வலி வந்தாலும் எந்த ஒரு மருத்துவமனைக்கு போகாமல் உனக்கு முன்னாடி இருக்கிற என்னை பார், எங்களை பார். நாங்கள் இயேசு கிறிஸ்துவை தான் நம்பினோம், இயேசு கிறிஸ்துவை தான் விசுவாசித்தோம். எங்களுக்கு உடல்நிலை சரியில்லை என்றால் இயேசுவே எங்களை குணமாக்கும் என்று நாங்கள் சொல்லுவோம். அப்பொழுது அவர் எங்களுக்கு ரட்சிப்பை கொடுப்பார், அவர் எங்களுக்கு சுகத்தை கொடுப்பார். நல்ல காது கொடுத்து கேள் மகனே. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி கிட்டத்தட்ட 2-3 வருஷமா என்னுடைய வயிற்று பகுதியிலே ஒரு ப்ராப்ளம் இருந்து கொண்டே இருந்துச்சு. எனக்கு சாப்பிட்டா சரியா ஜீரணமாகாது. அது குடலோட குடல் ஒட்டி கொண்டிருந்ததோ என்ன ஆனதோ எனக்கு தெரியாது. எந்த ஒரு ஸ்கேனிங் நான் எடுக்கல, எந்த ஒரு ஹாஸ்பிட்டலுக்கும் நான் போகல. இயேசுவே இயேசுவே என்று தான் சொல்லுவேன். இயேசுவே எனக்கு சுகத்தை கொடுங்க. என் கணவரிடம் எனக்கு ஜெபிக்க சொல்லுவேன், என் பிள்ளையிடம் எனக்கு ஜெபிக்க சொல்லுவேன். அந்த நேரத்தில் எனக்கு சரியாகிவிடும். ஆலயத்தில் வரும்பொழுது ஜெபித்துக் கொள்வேன், ஏசப்பா எனக்கு சுகத்தை கொடுங்க. கிட்டத்தட்ட நியர்லி 3 வருஷமாக இந்த அவஸ்தை நான் பட்டு கொண்டிருந்தேன். அந்த வலி வரும் பொழுது என்னால ஒன்றுமே செய்ய முடியாது, என்னால அசைய முடியாது, வயிறு அப்படியே கல்லு மாதிரி ஆயிடும், என்ன நடக்குது என்று எனக்கே தெரியாது. ஆனா நான் ஒன்றே ஒன்று மாத்திரம் பண்ணேன். இயேசுவே என்னை அழைத்த தேவன் நீர்தான், நீர்தான் என்னை அழைத்தீர், நீர் என்னை அபிஷேகித்தீர், நிச்சயமா என்னை கைவிட மாட்டீர் என்று சொல்லி இயேசுவே இந்த வலியிலிருந்து எனக்கு சுகத்தை கொடுங்க என்று சொல்லி நான் ஜெபித்துக் கொண்டேதான் இருந்தேன். எந்த ஒரு மருத்துவமனைக்கு போய் 10 ரூபா கூட நான் செலவு பண்ணலாமா? நல்லா கேள் தாயே, நல்லா கேள் தகப்பனே, பாவத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கிற மகளே, ஹாஸ்பிட்டல்ல போய் காசை கொட்டுகிற மகனே, நீ இயேசு கிறிஸ்துவை விசுவாசி. நான் என்ன செய்தேன் தெரியுமா? இந்த வருஷத்திலே ஜனவரி 1ஆம் தேதியில இருந்து 15ஆம் தேதி வரைக்கும் நான் படுக்கையிலே தான் இருந்தேன். எந்திரிப்பேன், வாமிட் எடுப்பேன், படுப்பேன், எந்திரிப்பேன், வாமிட் எடுப்பேன், படுப்பேன். என்னுடைய சாப்பாடு எல்லாம் ஜீர்ணிக்காம அப்படியே வாமிட்டா வெளியில வந்துடும். நான் அப்படியே பெட்ஷீட்டை மூடிக்கொண்டு, ஏசப்பா உமக்கு சித்தம்னா என்னை வைங்க, உங்க சித்தம்னா என்னை கொண்டு செல்லுங்க என்று சொல்லி நான் ஜெபித்துக் கொண்டே இருந்தேன். கரெக்டா 15ஆம் தேதி எனக்கு பரிபூர்ண சுகத்தை தேவன் கொடுத்தார். 15 நாள், கிட்டத்தட்ட 14 நாள் நான் போராடி கொண்டிருந்தேன். இயேசுவை மாத்திரம் பிடித்துக் கொண்டு என் கணவர் சொன்னார், நீ ஹாஸ்பிட்டலுக்கு போ, கடவுள் தான் மருத்துவரை கொடுத்திருக்கிறார், போ அப்படி என்று சொன்னார். இல்ல, நான் இயேசுவை தான் நம்புவேன், அவர் என்னை சுகமாக்கட்டும் என்று சொல்லி நான் அப்படியே எண்ணெயை பூசி ஜெபிங்க, எண்ணெயை பூசுங்கன்னு சொல்லி என் தலையில நானே எண்ணெயை பூசிக்கொண்டு ஜெபித்துக் கொண்டு படுத்து விடுவேன். என் இயேசு கிறிஸ்து 15ஆம் தேதி மறக்கவே முடியாது. இந்த வருஷத்திலே ஜனவரி மாதம் 15ஆம் தேதி எனக்கு பரிபூர்ண சுகம். நான் சாப்பிடுறதெல்லாம் செரிக்கும், நான் சாப்பிடுறதெல்லாம் நல்லா. இப்ப என்னென்ன தேவையெல்லாம் சாப்பிடுவேன். மட்டன் சாப்பிடுவேன், சிக்கன் சாப்பிடுவேன், எல்லாம் சாப்பிடுவேன், மீன் சாப்பிடுவேன், எல்லாம் சாப்பிடுவேன். 15 நாள் நான் சாப்பிடுறது எல்லாம் எனக்கு செரிக்காம ஒரே வாமிட்டிங்கா தான் போய் கொண்டிருக்கும். நல்லா கேள் தேவ ஜனமே, நல்லா கேள் மகளே, மகளே, நல்லா கேள் தேவ அம்மா தாயே, உன்னை கெஞ்சி கேட்கிறோம்மா. கடைசி காலத்திலே நாம இருக்கிறோம். உன் பாவத்திலிருந்து உனக்கு விடுதலை பெற வேண்டும் என்றால் நீ இயேசு கிறிஸ்துவை விசுவாசி. உன் நோயிலிருந்து உனக்கு சுகம் கிடைக்க வேண்டும் என்றால் நீ இயேசு கிறிஸ்துவை தேடு. நீ இயேசுவை தேடினால் உன் கால்கள் பலனடையும். உன் கரடு முரடான பாதைகள் எல்லாம் தேவன் சரியாக்கி கொடுப்பார். நீ ஆண்டவரை தேடினால் அவர் உன்னை தேடி வந்து உனக்கு ரட்சிப்பை கொடுப்பார். உன் குடும்பத்தை ரட்சிப்பார். உன்னை நேசிக்கிற தெய்வம். அவருடைய அன்பு ஒருபோதும் மாறாது, அது மறையாது, அது அழியாத அன்பு. மனுஷனுடைய அன்பு மாறி போய்விடும். மனுஷனுடைய அன்பு அது மறைந்து போய்விடும். மனுஷனுடைய அன்பு அது ஏமாற்றிவிடும். ஆனால் இயேசு கிறிஸ்துவினுடைய அன்பு அது மாறாதது, அது ஒழியாதது, அது அழியாதது. இயேசுவே தெய்வம், இயேசுவே தெய்வம், இயேசுவே ரட்சகர். ஆமென். மனிதனின் அன்பு அது மாறுவது, இயேசுவின் அன்பு அது மாறாதது. மனிதனின் அன்பு அது மாறுவது, இயேசுவின் அன்பு அது மாறாதது. தாயின் அன்பு தகர்ந்து போய்விடும், இயேசுவின் அன்பு தகராதது. தாயின் அன்பு தகர்ந்து போய்விடும், இயேசுவின் அன்பு தகராதது. மனிதனின் அன்பு அது மாறுவது, இயேசுவின் அன்பு அது மாறாதது. மனிதனின் அன்பு அது மாறுவது, இயேசுவின் அன்பு அது மாறாதது. தகப்பனின் அன்பு தாண்டி போய்விடும், இயேசுவின் அன்பு போகாதது. தகப்பனின் அன்பு தாண்டி போய்விடும், இயேசுவின் அன்பு மறையாதது. மனிதனின் அன்பு அது மாறுவது, இயேசுவின் அன்பு அது மாறாதது. மனிதனின் அன்பு அது மாறுவது, இயேசுவின் அன்பு அது மாறாதது. பிள்ளையின் அன்பு பிரிந்து போய்விடும், இயேசுவின் அன்பு பிரியாதது. பிள்ளையின் அன்பு பிரிந்து போய்விடும், இயேசுவின் அன்பு பிரியாதது, மனிதனின் அன்பு அது மாறுவது. இயேசுவின் அன்பு அது மாறாதது, மனிதனின் அன்பு அது மாறுவது. இயேசுவின் அன்பு அது மாறாதது. எல்லாம் கேளுங்க ஐயா, இயேசுவை தேடுங்க ஐயா. இயேசு உங்களை நேசிக்கிறார் ஐயா. இயேசு ஒருவரே ரட்சகர், உங்களை சுகப்படுத்துகிற தெய்வம் தான் ஐயா இயேசு. காதை கொடுத்து கேளுங்க, கண்ணை பரிசுத்தமா வச்சு பாருங்க, தேவன் உங்களை ரட்சிப்பார். இயேசுவே தெய்வம், இயேசுவே தெய்வம், இயேசுவே தெய்வம்.